சிவாய நம. வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்ட நமச்சிவாயே. யாருக்கிட்ட ஒன்றாலும் நம்ம எப்படி ஒன்றாலும் விளையாடிடலாங்க, தவறில்லை. இறை சக்தி கிட்டேயும் இறைவன் கிட்டேயும் இறைவன் நம்பி பயணம் பண்ணிகிட்டு இருக்கவங்களும் இறைவனே துணை நினச்சிட்டு இருக்கவங்ககிட்டையும் நம்மளுடைய புத்திசாலித்தனமான விளையாட்டுத்தனத்தை என்றைக்குமே காட்டக்கூடாதுங்க. ஏன்னா அப்படி நம்ம காட்டுற பட்சத்தில் அதுவே நமக்கு வினையாக வந்துடுங்க. தீராத வினையாக வந்து நம்மளுடைய அனைத்து விதமான நல்லதையும் அது வந்து கெடுக்குன்றதை ஒரு வினாடி யோசிச்சா போதுங்க. இது சாபமோ பாபமோ இல்லைங்க. சாபத்தையும் மீறி ஊழ்வினை கர்மா வினையாக இது மாறிடுங்க. இது எப்பயுமே இறை அடியார்களையும் இறை சிந்தனையில் இருக்கக்கூடியவங்களும் மற்ற இன்னும் நல்ல விஷயங்களை நினச்சி நல்லதுக்காக செயல்பட்டுட்டு இருக்கிறவங்கள நம்ம கஷ்டப்படுத்தி காயெல்லாம் படுத்தும் போது அவங்க ஒரு வினாடி கடவுளே அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா அது நமக்கு பெரிய கர்மா வினையாக மாறி நம்மளுடைய சந்ததிகளையும் பாதிக்குங்க. அவங்க நம்மளை ஒரு அடி அடிச்சிட்டாலோ இல்லை ஒரு வார்த்தை ஒரு சுடு சொல் சொல்லிட்டா கூட அந்த பிரச்சனை அத்தோட முடிஞ்சிருங்க. அவங்க சொல்லாத அதை மனசுலேயே வச்சுட்டாங்கன்னா நிச்சயமாக அது அவங்க மனசோடு நிற்காது, இறைவன் மனசுக்கு அது போய் சேர்ந்து அதோடைய பலாபலனாக நம்மளுடைய கர்மாவை வந்து நம்ம கூட்டிக்கிறோன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. ஏற்கனவே என்ன வினை செய்துட்டு இந்த பிறவியில் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கோம், இன்னும் தெரிஞ்சும் நம்ம காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி மற்றவங்களை துன்புறுத்தும் போது நம்மளுடைய கர்மாவை சேர்த்துக்கிட்டே இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. எதையுமே நல்லதாக இருந்தால் நமக்கு எப்பவுமே நம்ம கஷ்டப்படும் போது நமக்கு நல்லதை செய்யும், பலாபலனை தருங்க. தவறை மட்டுமே செய்து பாவத்தை சேர்த்துட்டே வந்தால் நம்மளுடைய கஷ்ட காலத்தில் இறைவனே தள்ளி தாங்க நிற்பாருன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. என்ன அழகானாலும் எல்லாம் அழகாக. நமச்சிவாய திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜி jaiganesh பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலாக இந்த காணொலியெல்லாம் பார்த்துட்ருங்க. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் மேலும் பெரிய நிலைமை கொண்டு வர்றதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். பார்க்கக்கூடிய அத்தனை பேருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்மளும் நல்லா இருப்போம். பல நல்ல விஷயங்களை மல பல மக்களுக்கு சேர்க்கறதுக்கு உதவியாக இருக்குங்க. நமச்சிவாய திருநீலகண்டம். பெற்றோரை நேசிப்போம். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.